குஜராத்தில் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல அந்த விமானி கடைசியாக சொன்ன வார்த்தை தான் நெஞ்ச பதப்பதைக்க வச்சிருக்குன்னா, அப்படி என்ன சொல்லியிருக்கிறாரு? விமான உந்து சக்தி இல்லை, எங்களால் மேலே மூவ் பண்ண முடியல, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விமானம் விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அத்தனை பேரும் உயிரிழந்த நிலையில ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பிச்சிருக்கிறாரு. அவரை பற்றி தான் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பேசிக்கிட்டு இருக்க நிலையில இதே மாதிரி நிகழ்வு ஐம்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்னாடி, அதுவும் முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்திலிருந்து ஒருத்தவங்க விழுந்து உயிர் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் ஒரு ஆண் இல்லைங்க, ஒரு பெண். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விமான விபத்துல முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்திலிருந்து ஒரு பெண் கீழே விழுந்து உயிர் தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த விஷயம் கின்னஸ் புத்தகத்திலையுமே இடம் பிடிச்சிருக்குது. அவங்க யூகோஸ்லோவியா நாட்டை சேர்ந்த வெஸ்னா உலோவிக். அவங்களுக்கு அப்போதைக்கு இருபத்தி ரெண்டு வயது தான். அவங்க அந்த நாட்டின் தேசிய விமான நிலையத்தில் ஒரு விமான பணிப்பெண்ணாகவும் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு நைன்டீன் செவன்டி டூவில் டென்மார்க் நாட்டில் உள்ள கோப்பன் கேகன் நகரில் இருந்து யூகோஸ்லோவியா நாட்டில் இருக்கிற சாக்ரக் நகருக்கு தான் புறப்பட்டிருக்கிறாங்க. அந்த விமானம் லொக்லஸ் டிசி நைன் தேர்ட்டி டூ ரகத்தை சேர்ந்தது. மொத்தம் அந்த விமானத்தில் இருபத்தி ஒன்பது பயணிகள் பயணம் செஞ்ச நிலையில் செக் குடியரசு நாட்டின் முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்தில் அந்த விமானம் பறந்து கொண்டிருந்த நிலையில் விமானத்தில் ஏற்பட்ட குண்டு வெடிப்பினால வெஸ்னாவை தவிர அத்தனை பேரும் உயிரிழந்திருக்காங்க. வெஸ்னா மட்டும் எப்படி உயிர் பிழைத்தார்? வெஸ்னா அதிர்ஷ்டவசமாக தூக்கி வீசப்பட்ட நிலையில அவங்க விழுந்த இடம் பார்த்தோம்னா ஒரு பனி சூழ்ந்த மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதி ஒரு கிராமத்தில் இருக்கு. அந்த கிராம மக்கள் ஏதோ வானிலிருந்து ஏதோ வந்து விழுகுதே அப்படின்னு போய் பார்த்துருக்காங்க. அப்போ விமானங்களோட பாகங்களுக்கு அருகில வெஸ்னாவும் ரத்த காயத்தோட மயக்க நிலையில இருந்திருக்கிறாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கால் முறிந்திருக்கு, அவங்களுக்கு முதுகெலும்பும் ஒடிஞ்சிருக்கு. இந்த நிலையிலையுமே அவங்க இருபத்தி ஏழு நாள் கோமா நிலையில இருந்து மறுபடியும் நினைவு திரும்பியிருக்கு. அது இல்லாமல் பதினாறு மாதங்கள் அவங்க ஹாஸ்பிட்டல்லையே சிகிச்சை பெற்று அதுக்கப்புறம் தான் வீடு திரும்புகிறாங்க. அவங்க நைன்டீன் செவன்டி செவனில் திருமணமும் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணத்தில் பெரிய இன்பம் எதுவும் இல்லை. ஸோ நைன்டீன் எயிட்டியில் அவங்க விவாகரத்தும் வாங்குறாங்க. அவங்களுக்கு குழந்தைகளும் எதுவும் கிடையாது. அவங்க தனிமையிலேயே தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. டிசம்பர் இருபத்தி மூணு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவங்க இறந்தும் போயிடுறாங்க. என்னதான் அவங்க வந்து விமானத்திலிருந்து உயிர் தப்பி முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்து உயிர் தப்பினாலும் அவங்க அந்த உடல் வேதனையோடவே கடைசி வரைக்குமே வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க தன்னம்பிக்கையோட இருந்ததுனால மட்டும்தான் இவ்வளோ நாள் அவங்களால உயிர் வாழ முடிஞ்சிருக்குன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன எடுத்துக்கிற மாறல் அப்படின்னா, எவ்வளோ பெரிய முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்திலிருந்து ஒரு பேராஷூட் கூட இல்லாமல் வெஸ்னா கீழே விழுந்து அவங்க உயிர் தப்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுபோல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம பெரிதாக மன உளைச்சலுக்கு உண்டாகி சின்ன காயங்கள், கையில் அடிபட்டிருக்கு, கால் போயிருக்கு, கண் தெரியல, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம உடைஞ்சு போகாமல் வெஸ்னாவை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நாம் தன்னம்பிக்கையோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.